பயணத்தை முன்கூட்டியே திட்டமிடுபவர்களுக்கு மிகப்பெரிய சலுகையுடன் விமான நிறுவனம் வெறும் 8 திராம்ஸிற்கு விமான டிக்கெட்டை அறிவித்துள்ளது. அடுத்த ஆண்டு இறுதியில் துபாயிலிருந்து பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவுக்கு செல்ல நீங்கள் திட்டமிட்டால் இது உங்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு. நீங்கள் முன்கூட்டியே செல்ல திட்டமிட்டால் வெறும் 8 திராம்ஸ், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் 189 ரூபாய் செலவில் விமான டிக்கெட்டை முன்பதிவு செய்யலாம். பிலிப்பைன்ஸ் பட்ஜெட் கேரியர் விமான நிறுவனமான செபு பசிபிக் பண்டிகை காலத்திற்காக புதிய சலுகைகளை வழங்கியுள்ளது. டிசம்பர் 12 12 விற்பனையின் ஒரு பகுதியாக துபாய் மணிலா விமானத்திற்கான டிக்கெட்டை வெறும் 8 திராம்ஸில் பெறலாம் என கூறியுள்ளது. 2024 ஆகஸ்ட் 1 முதல் நவம்பர் 30 வரையிலாக பயணத்தை திட்டமிடுபவர்களுக்கு இந்த கட்டண சலுகை பொருந்தும் என கூறப்பட்டுள்ளது. அதே சமயம் அடிப்படை விகிதத்தில் வரிகள், நிர்வாக கட்டணங்கள் மற்றும் கூடுதல் கட்டணங்கள் ஆகியவை இல்லை என்றும், தள்ளுபடி விகிதங்கள் வரையறுக்கப்பட்டவை என்றும் திரும்ப பெற முடியாது என்று விமான நிறுவனம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.